நம்ம படைத்தலைவன் படம் வந்து ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறமா மக்கள்லாம் எதிர்பார்த்த மாதிரி பதிமூணாம் தேதி வருது. எல்லாருமே ஆவலோட இருக்காங்க. எப்பயுமே ஒரு சிலருக்கு வந்து டவுட்டாக இருக்குது, போன ம போன முறை மாதிரி வந்து ஏமாற்றம் கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் நூறு பர்சன்ட் வந்து ஏமாற்றமாக இருக்காது. அதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா கேப்டனுடைய கிரியேஷன்ஸே இந்த படத்தை வாங்கியிருக்காங்க.
வேற ஒருத்தருக்கெல்லாம்
வந்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்கறதுக்கு காசு கொடுத்து அவங்களே படம் பார்க்க வச்சு ஒரு பிரபலமான ஆட்களை வந்து ரிவ்யூ கொடுக்க வைப்பாங்க அவங்களுடைய பட ப்ரொமோஷனுக்காக. எடுத்துக்காட்டாக சொல்ல போனால் அவர் தவறாக சொல்ல விரும்பல, நம்ம கூல் சுரேஷ் இருக்கிற ஆள் மாதிரி வச்சு வச்சு ப்ரொமோட் பண்ணிப்பாங்க அவங்களே. ஆனால் நம்மளுக்கு அது மாதிரி யாருமே கிடையாது, யாருமே பண்ண மாட்டாங்க. நம்ம தான் பண்ணணும் அந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம தான் அவங்களுக்கு செய்யணும். அதனால நம்ம வந்து களத்தில் இறங்கி அவ்வளோ விஷயத்தையும் நம்ம தான் செய்யணும்.
பண்ற
நன்றி கடன்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சண்முக பாண்டியனுடைய படம் இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறமா வந்திருக்கு. நம்மளாம் வந்து என்ன செய்யணும்னா ஊர் மக்கள் ஊர் ஊராக எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி கூட்டிகிட்டு போனோம். அப்புறமா இந்த ஃபேஸ்புக் யூடியூப்லாம் அந்த கிளிப்ஸ்லாம் வீடியோ எடுத்து எடுத்து நம்ம அப்டேட் பண்ண வேணாம். அன்பாக கேட்டுக்கிறோம் தொண்டர்களுக்கும் எல்லாத்துக்குமே. ஏன்னா நம்ம வந்து கதையை கொஞ்சம் கூட ரிலீஸ் பண்ணக்கூடாது. தியேட்டரில் போயிட்டு எல்லாத்தையுமே பார்க்க வைக்கணும். நம்ம வந்து படத்தை சும்மா ஸ்டேட்டஸ் வைக்கிறோமோ அதோட ஓகே. அதுவே ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் எடுத்து எடுத்து நம்ம அப்டேட் பண்ணால் அதிலேயே எல்லாருமே வந்து கதையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. தியேட்டருக்கு போயிட்டு அதிகமாக பார்க்க மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தொண்டர்கள், ரசிகர்கள், கேப்டனோட ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோட இருக்காங்க, எல்லாமே போய் பார்த்துருவாங்க. ஆனால் பொதுமக்களும் பொதுமக்களும் வந்து ஆவலாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்லி, ஏன்னா ஃபஸ்ட்டே ரெண்டு மூணு டைம் தள்ளி போயிடுச்சு, அதனால கரெக்டாக அவங்களுக்கு தெரியாது. இந்த டைமு கரெக்டாக சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஷோவுக்கே எல்லாத்தையுமே நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு காட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா கேப்டனுக்கு செய்கிறது அவர் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வந்து மக்களுக்காக குரல் கொடுத்துருக்காரு.
பின்வாங்க
எல்லாம் அப்பாற்பட்டு இப்போ படம் வந்திருக்கு. இது வந்து வெள்ளி விழா வரையும் நம்ம கொண்டு போய் சேர்த்துறது நம்மளுடைய கடமை. ஒரு படம் வரும்போதே எவ்வளோ பயப்படுறாங்க. இதுக்கு முன்னே படம் எடுத்தாரு, அந்த அளவுக்கு சரியா இல்லை அப்படின்னாலும் இந்த படம் வரும்போது ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே புரியும். ஏன்னா அரசியல்லையும் சரி, அவர் விஜய் பிரபாகரன் வந்து என்ட்ரி கொடுக்கும்போதும் அவ்வளோ பயப்படுறாங்க. சண்முக பாண்டியன் ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு வருமே அந்த அளவுக்கு பயப்படுறாங்க.
எல்லா வரும்போதுமே
நம்ம அந்த இதெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு அந்த வெள்ளி விழாவுக்கு ரெடி ஆகிட்டு வந்து ரிவ்யூ கேட்டு அப்டேட் பண்ணுங்க.
மக்கள்கிட்ட
அந்த எந்த ஒரு வீடியோ எடுத்து நம்ம அப்டேட் பண்ண வேண்டாம்.
இந்த படம் கேட்டுக்கிறோம்.
படத்தை வந்து வெற்றி செய்யறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.